பிரம்மதேசம் காவலர் இளங்கோ தான் இந்த அட்டூழியத்தை செய்தவர். ஒரு பிரம்மதேசம் காவலர் நைட் ரவுண்ட்ஸ் பார்ப்பாங்கல்ல, நைட் ரவுண்ட்ஸ் பார்த்தப்ப இயல்பாக ரெண்டு பேரும் பைக்கில் போகல, மடக்கி விசாரிக்கிறதுலாம் வழக்கம் தான்.
ஆமா,
பட் அது தேவையும் இல்லை இப்போதைக்கு. நான் 10ஆம் வகுப்பு தான் படிக்கிறேன், நான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன்னா காவலர் இளங்கோ, பிரம்மதேசம் காவலர் இளங்கோவுக்கு சுச்சுவேஷன் புரிஞ்சிருது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி மாட்டிக்கிட்டாங்க இவங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டு, நீ கிளம்புடா, நீ வீட்டுக்கு போடா, நீ பேசாம, நான் இந்த பொண்ணை வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்காரு. ஸ்கூல் பையன் தான், எவ்வளோ நேரம் ஃபைட் பண்ண முடியும் இவர்கிட்ட எல்லாம். பைக்கில் போகல பின்னாடி கையை விட்டு சீண்டல் பண்ணியிருக்காரு. ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு பாழடைஞ்ச பங்களா ஒன்று, அந்த பங்களாவில் போயிட்டு பிளான் பாரு. அவன் இது மட்டும் தான் பண்ணியிருக்கானான்னு தெரியல, அவனெல்லாம் நல்லா விசாரிக்கணும்.
மேல புகாரும் இருக்குன்னு சொல்லி
இருக்கு பாலியல் புகார் இருக்கு. கல்யாணம் ஆனவன் தனியாக லிவிங் டுகெதராக வாழ்றான், அவன் லைஃப் ஸ்டைலே தப்பு. யாரை நம்பி போகிறோம், எதுக்கு நம்பி போகிறோம், எதுவுமே இல்லை. இது எல்லாத்துக்கும் விடிவு மோச்சமாக இருக்கிற காவல்துறை. நீயும் இப்படி இறங்கிடு, ரொம்ப நல்லா இருக்குமியா. இப்போ வேலையே நிலத்துல பங்கு கேட்குது, பயிரை மேய்ஞ்சி தொலையலை, பங்கு கெடு. நான் எல்லாம் உன்னை பாதுகாத்தேன்ல, எனக்கு ஒரு பகுதி எழுதி கொடு, 100 ஸ்கொயர் ஃபீட் எனக்கு எழுதி கொடுக்குற மாதிரி வேலி இறங்கிட்டு.
கோவை அந்த பாலியல் இஷ்யூ முடிஞ்சு இன்னும் அந்த ஈரம் கூட காயலை அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி திருவண்ணாமலையில இது போன்ற ஒரு காவல் அதிகாரியே ரிட்டர்ன் போயிட்டு இருக்கக்கூடிய வண்டியில இருக்கக்கூடிய பெண்ணை ரேப் பண்ணி பாலியல் தொந்தரவு செஞ்சுட்டாங்கன்றது சமீபத்துல வந்த தகவல். இப்போ திண்டிவனம் பக்கத்துல ஒரு பள்ளி மாணவிய காவல்துறை அதிகாரியே சீரழிச்சிருக்காரு சார். இந்த நிகழ்வை பத்தி விரிவா சொல்லுங்க சார்.
திண்டிவனத்தில் இது நடந்தது. திண்டிவனம் பக்கத்தில் அவர் வந்து பிரம்மதேசம் காவலர் இளங்கோ தான் இந்த அட்டூழியத்தை செய்தவர். கடந்த 10ஆம் வகுப்பு மாணவி 12ஆம் வகுப்பு மாணவனும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் ஆண் நண்பர், அவங்க ரெண்டு பேரும் பைக் எடுத்துகிட்டு மெட்ராஸ் வந்துடுறாங்க. மெட்ராஸ் வந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போயிடுறாங்க. அதுக்கு இடையிலேயே ஆரோவில் காவல் நிலையத்தில் அந்த பெண் வீட்டார் புகார் கொடுத்துருக்காங்க, எங்கள் பொண்ணு காணா போச்சு, யாரோட போனாங்கலாம் தெரியல, காணா போச்சுன்னு.
என்னன்னு சார்?
இப்போ கடந்த 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து இவங்க ரிட்டர்ன் போகிறாங்க. ஊருக்கு போகல ஒரு பிரம்மதேசம் காவலர் நைட் ரவுண்ட்ஸ் பார்ப்பாங்கல்ல, நைட் ரவுண்ட்ஸ் பார்த்தப்ப இயல்பாக ரெண்டு பேரும் பைக்கில் போகல, மடக்கி விசாரிக்கிறதுலாம் வழக்கம் தான்.
ஆமா,
பட் அது தேவையும் இல்லை இப்போதைக்கு. மடக்கி விசாரிக்கிறாங்க. மடக்கி விசாரிக்கக்குள்ள அந்த பையன் பயந்து இந்த பொண்ணும் பயந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுது. நாங்கள் இந்த மாதிரி ஊரை விட்டு சென்னையை பார்க்கணும் கிளம்பி போயிட்டோம் பைக்கில், நான் 10ஆம் வகுப்பு தான் படிக்கிறேன், நான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன்னொன்னே காவலர் இளங்கோ, பிரம்மதேசம் காவலர் இளங்கோவுக்கு சுச்சுவேஷன் புரிஞ்சிருது. இவங்க வீட்டுக்கும் போக முடியாது, கேட்கவும் முடியாது, எங்கே திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி மாட்டிக்கிட்டாங்க இவங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டு அந்த பையல என்ன சொல்கிறாரு, நீ கிளம்புடா, நீ வீட்டுக்கு போடா, நீ பேசாம, நான் இந்த பொண்ணை வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்காரு. அந்த பையன் எவ்வளோ போராடி இருக்கான். ஸ்கூல் பையன் தானே, எவ்வளோ நேரம் ஃபைட் பண்ண முடியும் இவர்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி அரக்கன்ட்ட. உடனே இல்லை இல்லை அதெல்லாம் உனக்கு தெரியாது, கேஸ் போட்டு தான் ஆகணும், ஆச்சா பூச்சான்னு சொல்லி அவர் காவல் நிலையத்துக்கு அழைச்சி போகிறேன்னு சொன்னோன்னே இந்த பையன் இவனை விரட்டி விடுறாரு. இவன் போயிடுறான் பைக்கில். இந்த பொண்ணை பைக்கில் அழைச்சிட்டு போகல, யார் இவர் பிரம்மதேசம் இளங்கோ அழைச்சிட்டு போகிறாருல பிரம்மதேசம் காவலர், பைக்கில் போகல பின்னாடி கையை விட்டு சீண்டல் பண்ணியிருக்காரு. பாலியல் சீண்டல் இடுறது, தலையை திருப்பி முத்தம் கொடுக்க எல்லாம் முயற்சி பண்ணோன்னா அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா பைக்லேருந்து கீழே குதிச்சிருவேன், ஏன்னா அதுக்கு டார்ச்சர் தாங்கலை. நம்ம பைக்கை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுன்னு இருக்கு, நிப்பாட்டலை. அப்புறம் பைக்கிலேருந்து கீழே குதிச்சுருவேன்னொன்னே சீண்டல் நிப்பாட்டிட்டு வா சரி ஸ்டேஷனுக்கே போகலாம் வான்னு அழைச்சிட்டு போயிருக்காரு. ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு பாழடைஞ்ச பங்களா ஒன்று, பாழடைஞ்ச பழைய ஆள் அரவமற்ற ஒரு பங்களா.
வீடு மாதிரி
அந்த பங்களாவில் போயிட்டு இந்த பொண்ணை வந்து பாலியல் சீண்டலில் இறங்குறாரு. அது சொல்லி கத்தி கூப்பாடு போட்டுருவான்னு கத்துனாலும் காதில் விழாது எங்கேயும். அது மேலே பாலியல் அப்யூஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை பண்ணிடுறாரு. பண்ணது பிறகு அந்த பொண்ணு தப்பிச்சு பழிச்சா பரவாயில்ல, அந்த பொண்ணு நல்ல சாமர்த்தியமான பொண்ணு தான். தப்பிச்சு பழிச்சு அவர்கிட்ட இருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஏறி வீட்டுக்கு போயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு இவர் இளங்கோ நினச்சது என்னென்னா, இதுவே தப்பிச்சு வந்திருக்கு, ஸ்கூல் பொண்ணு வேறு, பேரண்ட்ஸ் இதை பெருசாக எடுத்துக்க மாட்டான், எவ்வளோ பெரிய பிளான் பாரு, அவன் இது மட்டும் தான் பண்ணியிருக்கானான்னு தெரில, அவனெல்லாம் நல்லா விசாரிக்கணும்.
மேல புகாரும் இருக்குன்னு சொல்லி
இருக்குது பாலியல் புகார் இருக்குது, கல்யாணம் ஆனவன் தனியாக லிவிங் டுகெதராக வாழ்கிறான், அவன் லைஃப் ஸ்டைலே தப்பு. அவன் கால்குலேஷன் அவனோட ஸ்டேட்மெண்ட்ல என்னென்னா, இது சொல்லாது யார்கிட்டையும், அதை மீறி சொன்னாலும் வீட்டில் உள்ளவங்க மூவ் பண்ண மாட்டாங்கன்னா பரவாயில்ல, அந்த வீட்டில் உள்ளவங்க நம்ம நன்றி சொல்லணும். அவங்க எந்த ஸ்டேஷனில் தான் பொண்ணு காணுன்னு ஆரோவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்களோ அந்த ஸ்டேஷனில், அதே ஸ்டேஷனில் போயிட்டு இவங்க புகார் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி காவலர் இளங்கோ இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் காவலர் இளங்கோவை உடனடியாக ஆரோவில் போலீஸ் கைது செய்கிறாங்க. திண்டிவனம் மகளிர் காவல் நிலையம் அவங்க கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி காவலர் இளங்கோட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அப்புறம் தான் அவனோட பர்சனலை பார்த்தா அது 1000 ஓட்ட சட்டை, ஏகப்பட்ட அலிகேஷனில் இருக்கான். அப்புறம் மாவட்ட எஸ்பி சரவணன் அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு, மற்ற துறை ரீதியான நடவடிக்கையில் அவர் மேற்கொள்கிறாரு. இதெல்லாம் போக கடலூர் ஜெயிலில் அவரை அடைக்கிறாங்க. மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணி கடலூர் ஜெயிலில் இளங்கோ அடைக்கிறாங்க. இந்த பெண்ணு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காண்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பெண்ணு.
காவல்துறை பாதுகாப்புல ஈடுபடுறவங்களே இந்த மாதிரியான தப்புகள் திரும்ப திரும்ப பண்றதுக்கான காரணமா என்ன பார்க்கலாம் சார்?
காவல்துறை வந்து பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து நம்ம போலீஸ்னால் நமக்கு ஒரு பயம், டிஎன்ஏலே இருக்குது நமக்கு போலீஸை கண்டா ஒரு பயங்கிறது. எல்லா காவல்துறையும் கிடையாதுமா, எவ்வளோ பேர் நல்லா காவல்துறையெல்லாம் குற்றவாளிகள்கிட்டேருந்து பெண்ணை மீட்டு கொண்டு சேஷன் பாதுகாப்பு பண்ணவங்களாம் இருக்கிறாங்க, செக்யூர் பண்ணவங்க இருக்காங்க, டியூட்டி பார்க்கக்குள்ள வெட்டு வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி சில சைக்கோக்கள், இப்போ நைட் ரவுண்ட்ஸ், இப்போ திண்டிவனம் மேட்ரை சொல்கிறேன், நம்மளாம் பேசணும் அதை பற்றி. அவர் லாரியில் தங்கச்சி அங்கே தனியாக எவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் பாருங்கள். இங்கே வந்து லோடு இறக்கிட்டு திருப்பி ஆந்திரா போன லாரி, அந்த அவன் மடக்கி அவன் ரெண்டு பேரும் மடக்கி ஒன் பை ஒன் பையாக பைக்கில் அழைச்சிட்டு போய் பாலியல் அப்யூஸ்மெண்ட் பண்ணானுங்க திருவண்ணாமலையில்.
திருவண்ணாமலையில்.
அதை பார்த்தோம். இப்போ இந்த வழக்கை பார்க்குறோம். என்னுடைய பர்சனலாக சொல்கிறேன், வெளியில் வர்ற குற்றங்கள் குறைவாக இருக்குங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவங்க இதே வேலையை தான் தெரிவானுங்க. இப்போ இவெல்லாம் இது ஒன்று தான் செஞ்சுருப்பாங்கிறீங்களா? இருக்குமா நிறையா. ஏன்னா நைட்டில் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குறைந்தபட்சம் சொல்கிறேன், ஒரு காரில் வர்றோம், ஒரு சரக்கு பாட்டிலோடு இருக்குது, ஆண் பெண் நண்பர்களாக இருக்கீங்கன்னா கேஸ் போட்டுருவான், அது போட்டுருவேன், இது போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுக்கு உங்களை எவ்வளோ நாள் ஆகிட போகுது?
கண்டிப்பா.
ரொம்ப சாதாரண விஷயம். அப்புறம் பாண்டிச்சேரியிலேருந்து வரக்குள்ள ஒரு பாட்டில் எடுத்து வரேன்னு வச்சுக்க, இது ஒரு சாதாரண விஷயம். ஒரு பெரிய கேஸெல்லாம் அதில் ஒன்றுமே இல்லை, கலாலில் ஒன்றும் போடவும் முடியாது. அகனத்துக்கு ஒரு பாட்டிலாம் உடச்சா என்ன செய்ய போகிறாங்க? திரு திருன்னு எல்லா பாட்டையும் உடச்சோம்னா என்ன செய்ய போகிறாங்க? சின்ன விஷயத்தோட காட்டி மிரட்டிடலான்னு சொல்ல வர்றேன். இந்த மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் ஓடியாடுறது, கள்ளக்காதல் ஜோடிகள் ஓடியாடுறாங்கள, வீட்டை விட்டு ஓடியாடுறாங்கல்ல, வீட்டுக்கு போக முடியாதுங்கிறது தெரிஞ்சிட்டா உங்க மேலே அத்துமீறது எவ்வளோ நாழி ஆகிட போகுது. அதோட தான் நம்ம பாதுகாப்பாக இருங்க பாதுகாப்பாக இருங்கன்னு கற்று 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 கற்றுன்னு தொண்டை கிழிய கத்துறதுக்கு காரணம் இதுதான். நீங்கள் சேஃப்டியாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவு தான் கெட்டு போயிருக்குமா. இங்கே சுத்தமாக நான் டே பை டே 2-3 நாளாக க்ரைம் பார்த்தா அப்படியே படுமோசடியாக இருக்குது, சொல்கிற மாதிரியே இல்லை. வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வந்து ஒரு 4 வயசு குழந்தை மூத்திரம் எதுங்கிறதாண்டி இந்த குழந்தைய கொலை பண்ணியிருக்காங்கம்மா. சொந்தத்திலேயே, அந்த குழந்தையோட சொந்தத்திலேயே. நேற்றுக்கு பார்க்குறேன், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு குழந்தைய எடுத்துக்கிட்டு மருத்துவமனைக்கு போன ஒரு லேடியை ஆட்டோவில் வந்தவங்க வந்து வழிமறித்து பள்ளி தோழிவா ஆட்டோவில் கொண்டு விட்றேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போய் கழுத்தை நெரிச்சு போட்டுட்டு 4 சவர நகையை எடுத்து இந்த குழந்தைய திண்டிவனத்தில் கொண்டு அனாதையை ரோட்டில் விட்டு போகிறாங்க.
தோழி, பள்ளி தோழி,
குழந்தைய கொல்லலைன்னு சந்தோஷப்பட்டுக்கிறதா இல்லை அந்த குழந்தை அனாதையாக தெரிஞ்சோன்னா அதுக்கப்புறம் போலீஸ் பார்த்துட்டு மீட்டு போய் பார்த்தா அந்த பைக்கை வச்சு ட்ராக் பண்ணி போனால் கொலை பண்ணி கிடக்கு. அப்போ அந்த அஃபென்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு தெரியலையே. யாரை நம்பி போகிறோம், எதுக்கு நம்பி போகிறோம், எதுவுமே இல்லை. இது எல்லாத்துக்கும் விடிவு மோச்சமாக இருக்கணும் காவல்துறை. நீ இப்படி இறங்கிடு, ரொம்ப நல்லா இருக்குமியா. ஏன்னா நம்ம எங்கே வந்து யார் வந்து வேலியே பயிரை மேயிருதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், வேலியே பயிரை மேயிருது.
பைரமே,
இப்போ வேலியே நிலத்துல பங்கு கேட்குது, பயிரை மேய்ஞ்சி தொலையலை, பங்கு கெடு. நான் விளையாண்டு உன்னை பாதுகாத்தேன்ல, எனக்கு ஒரு பகுதி எழுதி கொடு, 100 ஸ்கொயர் ஃபீட் எனக்கு எழுதி கொடுக்குற மாதிரி வேலி இறங்கிட்டு அந்த மாதிரி தான் இருக்குது காவல் நிலையங்களில். தொடர்ச்சியாக ஆரம்ப காலத்தில் ஒரு குள்ளஞ்சாவடி இந்த மாதிரி பழசு வாசாத்தி இதெல்லாம் படமாக காட்சியாக வந்துச்சு இல்லை, விடுதலை படம்லாம் எடுத்தாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஏறக்குறைய ரைட், அது ஒன்றும் தப்பாலும் அவங்க காமிக்கலை. வீரப்பன் எதுக்காக வேண்டி காட்டுக்கு போனார்? காவல்துறையோட அட்ராசிட்டி தான் காட்டுக்கு போனார். வேற என்ன ஒரு தலையெழுத்தா பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டு போய் காட்டை கிடக்கணும் துப்பாக்கி தூக்கிட்டுன்னு இவனை பண்ண அட்டூழியம், மலைவாழ் மக்களை நடத்தின விதம், அதுக்காக வேண்டி தான் சண்டை போட்டு காட்டுக்கு போனார். அது இன்னமும் தொடருதுங்கிறது வேதனைக்குரிய விஷயம் இல்லையா? நீ ஒரு யோக்கியமான போலீஸ்காரன் தான் என்ன செய்யணும்? எப்பா எங்கேயும் ஓடிவிடாதீங்கப்பா, உங்கள் அப்பா அம்மா வர சொல்கிறேன், வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, பத்திரமா, ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க பயப்படாத, ஊரை சுற்றி பார்க்க கிளம்புறது சகஜம்தான், நீ வாங்கப்பான்னு அழைச்சிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சு சாப்பாடு படம்லாம் வாங்கி கொடுத்து காலையில் அவங்க பெற்றோர்களை வரவழைச்சி அவங்க கையில் ஒப்படைக்கிறது தானம்மா ஒரு டியூட்டி, உன்னோட வேலை அது தானம்மா.
ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைங்க.
இல்லை அவங்கள விட்டா அவங்களே போய்க்க போகிறாங்க, உனக்கு ஏன் இவ்வளோ பெரிய கரிசனம்? மெட்ராஸ் வரையும் பெட்ரோல் போட்டு போக தெரிஞ்சு உனக்கு வீட்டுக்கு போக தெரியாதா? அவங்க போய்க்க போகிறாங்க, வீட்டில் ரெண்டு வச்சு வீட்டில் சேர்த்துக்க போகிறாங்க, அவ்வளோதானே. இப்போ நீ அக்யூஸ்ட் ஆகிட்டா, போக்சோடு நீ ரிமாண்ட் ஆகிற. இதெல்லாம் 100% கன்விக்ஷன் கேஸு. ஏன்னா டியூட்டியில் இருந்த போலீஸ்காரன் இல்லைன்னா மறுக்க முடியாதுல்ல. நீ அன்யூனிஃபார்மில் இருந்த மப்டியில் இருந்தானே சார் நான் சிஎல்ல இருந்தேன், லீவில் இருந்தேன், நான் டியூட்டியே பார்க்கலங்கிற டிஃபென்ஸ் எடுக்கலாம். இப்போ டிஃபென்ஸ் எடுக்கிறது என்ன வேலை இருக்குது? நீ தான் டியூட்டியில் இருந்தியே, கையெழுத்து போட்டு தானே டியூட்டியில் போயிருப்பா, வாக்கி டாக்கி எடுத்துக்கிட்டு. எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? உனக்கு போட்ட பீட்டும் அந்த ஏரியா தானே. எல்லா வகையிலையும் நீ மாட்டிப்ப. இந்த கேஸ் தப்பு 100% மாட்டோம். பெண்ணுடைய உடலியல் டெஸ்ட் எடுப்பாங்க, மருத்துவ விட்னஸ் இருக்குது, சயின்ஸ் விட்னஸ் இருக்குது, ஃபோரன்சிக்ஸ் விட்னஸ் இருக்குது, கேமரா எத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கும் வழியில், எல்லாத்தையும் மாட்ட தான் போகிற.
அதுவும் காவல் நிலையம் பக்கத்திலேயே ஒரு வீட்டுல இந்த மாதிரி பண்றதுக்கான துணிச்சல் எதனால வருது?
இவன் ரெகுலராக இந்த வேலையை பார்த்துருப்பான் அவன். இல்லாட்டி அவனுக்கு எப்படி அந்த வீடெல்லாம் தெரியும்? சும்மா இருக்கிற ஒரு பங்களாவுள்ள போயிடுவோமா நம்ம? உள்ள பாம்பு பூச்சி போட்டு பூரா தேள் கிடக்கும். நம்ம ரெகுலராக பழகி வச்சிருக்கிறதுக்கு போயிருப்பான். அவனுக்கு இதே வேலையாக இருந்திருக்கும். இப்போ நிறைய பார்த்துட்டு தானே இருக்கோம். போலீஸில் 100 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 5 பேர் இந்த மாதிரி ஆள் இருக்கிறாமா. 1:100க்கு 5 வேட்டிப்படி பண்ணுறது, அடிச்சு கொள்வது, சாவடிக்கிறது, லாக்அப் டெத்து பண்ணுறது, இவங்க பண்ணுறதுனால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் கெட்ட பேர், ப்ளஸ் எல்லாருக்குமே முதல்வர் வரைக்கும் கெட்ட பேர் தானம்மா. அவங்க துறையில் உள்ள கீழே உள்ள துறை தானம்மா. நம்ம எவ்வளவு தான் போலீஸுக்கு முட்டு கொடுத்து பேசுகிறோம், அடுத்த நாள் அவங்க வேலையை வச்சு காட்டிடுறாங்க. முட்டு கொடுத்து பேசிட்டு போய் படுப்போம், அதுக்குள்ளே பார்த்தா நியூஸ் ஏதாச்சும் ஓடுது, ஏட்டிப்பட்டி ஏதாவது பண்ணிடுறது.
கோவிலே மறுபடியும் ஒரு இஷ்யூ நடந்திருக்குது.
ஆமாம்
காவல்துறை அதிகாரியோட பையன் கூட்டு பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லிட்டு.
ஆமாம், அது ஒன்று மறுபடியும் பண்ணேன், ஒரு கேங் ரேப் ஒன்று வந்திருக்கு. அதனால் அதான் சொல்கிறேன், நிம்மதியாக இவங்களை வச்சுட்டு இருக்க ஒரு நாள் தூங்க முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுறது. குறைந்தபட்சம் பப்ளிக்கோட சண்டை வலிக்கிறது. உங்களுக்கு எவ்வளோ சர்க்குலர் விடுறாங்க பொதுமக்கள்கிட்ட, பொலைட்டாருங்க பொலைட்டாருங்க. இப்போ எங்கே பொலைட்டாக இருக்காங்க?
காவல்துறை உங்கள் நண்பன்.
ஆமாம், காவல்துறை நண்பன் பாக்கெட்லேருந்து காசு எடுத்துரும் நண்பன். என்னத்தை நண்பனை போட்டு அடிக்குது நண்பனை போட்டு. அதை மகாத்மா காந்தி அதை சொல்கிறார், நீங்கள் வந்து எஜமானர்கள் அல்ல, நீங்கள் சர்வெண்ட்டு. பொதுமக்களுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கொட்டை எழுத்துல எழுதி போட்டிருக்காங்க, நீங்கள் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கம்மா நடக்குது? எந்த இடத்துலையும் அது இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் பூந்து அட்ராசிட்டி பண்ணுறான் போலீஸாக. நான் அன்றைக்கி பார்க்குறேன், ஒரு 2 பேர் தண்ணியை போட்டுட்டு போலீஸ்கிட்ட போகிறாங்க சண்டைக்கு. போலீஸுக்கிட்டம்மா அவர் ஒன்றுமே சொல்லலப்பா, நீ போயா கிளம்பியாங்கிறாரு. வம்புக்கு நிற்கிறானோ, மல்லுக்கு நிற்கிறானோ. அப்போ இவங்களை என்ன செய்ய சொல்கிற? கொஞ்சிறதான்னு கேட்குற. காவல்துறையும் தான் வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கங்கே வழுக்கி விழும் சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமே நடைபெற்று தான் இருக்குது. ஆனால் இது போன்ற இந்த இளங்கோ போன்ற பாலியல் மிருகங்களை என்ன செய்யறது? இவங்களை நம்ம அப்படியே கடந்து போக முடியாது இல்லைம்மா.
அது பாதிக்கப்பட்டது பள்ளி மாணவி இல்லை சார்.
பள்ளி மாணவியாக இருக்குது, பல்லு போன கிழவியாக இருக்குது, நீ பார்க்கலாமா அந்த வேலையங்கிறதா நான் என்னோட கேள்வி. யாராக வேணா இருக்கட்டும், நீ எப்படி விருப்பம் இல்லாமல் என்னை தொடுவ? நான் பாலியல் தொழிலாளியாக கூட இருக்கேன். என்னோட நீ பணம் கொடுத்து என்கிட்ட இப்போ பணத்துக்கு வர்ற தொழிலாளியாக இருக்கேன், பணத்துக்கு தான் நான் போகிறேன். நான் விருப்பப்படல போன்ட்டு வர்றதுக்குன்னா நீ வற்புறுத்தி பண்ணுவியான்னு கேட்குறேன். அது தப்பு தானே?
அப்பதான்
அது நியாயம் இல்லை. அது எல்லா இதுலேயும் சொல்கிறேன், நான் தவறானவனாக இருக்கேன், அதுக்காக நான் எல்லாத்துலேயும் தவறாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை, என் தொழில் தவறான தொழிலாக இருக்கலாம், அதுக்காக நீ என்ன உணவு பண்ணுவியா? இப்படிப்பட்ட நீ என்னெல்லாம் பண்ணியிருப்ப? உன் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்க.
கேஸ் போட்டுருவேன்னு வேற சொல்லியிருக்காங்க.
நான் கேஸ் போட்டுருவோம் மேலே, வேறு கேஸ் ஏதாச்சும் போட்டால் பயந்துட்டு. ஆனால் பரவாயில்ல, அந்த பிள்ளையத்தை பாராட்டணும். டெக்னிக்காக எஸ்கேப் ஆயிருக்குல்ல. ஏதாவது வம்புழுத்து முரண்டு பிடிச்சவன் கள்ள கள்ள தூக்கி தள்ள போடாமல் அவன் அசந்தாப்புல விழுந்து ஓடிட்டு இல்லது, அது வரைக்கும் பாராட்டணும்ல. அதெல்லாம் ஓகே தானே. நாலேஜ் பிள்ளையாக இருந்தால் பாராட்ட வேண்டியதானே. மொத்தத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், நீ 12வது 10வது படிக்கிற உனக்கு என்ன, நீ அப்படி பைக்கில் கிளம்ப வேண்டியிருக்கு? அந்த ஆஸ்பெக்டில் பேசுவோம். இது முடிஞ்சு போச்சு, நான் இந்த வழக்கு போட்டாச்சு, ரிமாண்ட் பண்ணி கடலூர் ஜெயிலில் கிடக்கு நாய், அது கடந்து போதை தள்ளுங்க. நீ எங்கே போன? உனக்கு என்ன வேலை நைட்டில்? மிட் நைட்டில் என்ன வேலை? மிட் நைட்டில் போலீஸ்காரனாலே பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நீ எதுக்கு போகிற வெளியேங்கிறதா என்னோட கேள்வி.
சென்னையை ரொம்ப பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு.
சென்னையில் பார்க்கணும், உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி பஸ்ஸை பிடிச்சி மெட்ராஸ் வந்து பார்த்துட்டு போங்க. என்ன இருக்குது பார்க்குறது இங்கே? ஏன்னா மெட்ரோ நோண்டி போட்டு எங்கேயும் போக முடியல, அங்கிட்ட இங்கிட்டு போக முடியாமல் உட்காந்துருக்கோம். பார்த்துட்டு போகிறோன்னா உங்கள் அப்பா அம்மாவோட வந்து பார்த்துட்டு போகணும். இதெல்லாம் தப்பான டிசிஷன் இல்லையா? ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுறீங்க, கிளைம்பிங் கூட ஆகாது. உங்கள் அப்பா அம்மாலாம் ரிமைண்ட் பண்ணுவாங்க பைக் ஓட்டுறவனை.
அந்த பையனுக்கு லைசன்ஸ் இருக்கான்னு வேற தெரியல.
எங்கே எப்படி 12வது படிக்கிறவங்க எப்படி லைசன்ஸ் இருக்கும்? 12 5 17 வயசு தானே இருக்கும். அதுக்கும் வாய்ப்பு இல்லை. நீ 12வது படித்து ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறதா நீ எங்கே வேலை பார்த்துட்டு சுற்றிட்டு இருக்க? ஏயா, இந்த நவம்பர் மாதம் வந்துட்டு டிசம்பர் இந்த 4 மாதத்தில் எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் 3 மாதத்தில் வந்துடும். நீ ஃபிகர் தூக்கின்னு சுற்றின்னு தெரிஞ்சாக இது சரியா? இது நியாயமா? இது தர்மம்? அது நம்ம வந்து ஒரு அறமில்லாத செயலை செஞ்சிடுறோம். அப்புறம் அதுக்கு பின்னாடி குத்துதே கூட தானே. இது ஒரு உதாரணம், எக்ஸாம்பிள் தான். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் க்ரைம் ஆரம்பத்தில் ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பமாக பேச ஆரம்பித்தது தான். எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே இதில் மெசேஜ் நிறையா இருக்குது, பப்ளிக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னு எனக்கு அது ரொம்ப பேஷனாக பிடிச்சி தான் பேசுகிறேன். அது நான் மெசேஜ் என்ன சொல்கிறேன், உன் வேலை என்ன 10வது படிக்கிறது, உன் வேலை என்ன 12வது படிக்கிறது, உன் வேலை என்ன போலீஸ்காரன் வேலையை பார்க்குறது. யாருமே அவங்க வேலையை பார்க்கல. நீ 10வது வேலை பார்க்கல, நீ 12வது படிக்கிற வேலையை பார்க்கல, நீ போலீஸ் வேலையை பார்க்கல. முடிஞ்சு போச்சா? இப்போ விக்டிமாக நீ தான் மாட்டிக்கிற. இதுக்கு பிறகு கோர்ட்டு வரும், கேஸு வரும், ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டுக்கு போகணும். நீ படிப்பையை கவனம் செலுத்தியா, கோர்ட்டு கேஸு அலைஞ்சிக்கிட்டு இருப்பியா? அந்த நாத்த ராத்திரியில் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கணும். அந்த போலீஸுக்கு சார் இளங்கோ பண்ணுற பொறுக்கி போலீஸுக்குன்னு சொல்கிறேன், உனக்கு இது வேலை தேவையாது? இது உனக்கு தேவையா? மாட்டிட்டியா, உள்ளே போயிட்டியா, சஸ்பெண்ட் ஆகிட்டியா, இதுலேருந்து ரியோக் ஆகி நீ திருப்பி ஜாயின்டே பண்ண முடியாது. இது ஜாயின் பண்ண முடியாது. உனக்கு எந்த பெனிஃபிட் ஃபண்ட்ஸு கிராஜுவேட்டி எதுவுமே உன் வீட்டுக்கு வராது. நீ ஆல்ரெடி வீடே இல்லை, இன்னொரு பொம்பளையோட லிவிங் டுகெதரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். முடிஞ்சு போச்சா? உன் வாழ்க்கையை முடிஞ்சுதா? எல்லார் வாழ்க்கையும் நிம்மதி முடிஞ்சுதா? ஒரு ஒழுக்க சீர்கேடு ஒட்டுமொத்தவர்களின் நிம்மதிகளை இங்கே கெடுத்து விடும். ஒரு சின்ன தவறு.
பட் அந்த பையன் அமுச்சிட்டாங்கல்ல சார், அவன் ஏன் சார் கம்ப்ளைண்ட் பண்ணல, இந்த மாதிரி கூட்டிட்டு போனாங்க காணோம் அப்படின்னு சொல்லிட்டு?
அம்மா போலீஸை கண்டா அவன் ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிடுவான். எல்லாமே ரகசிய வாழ்க்கை தானே. இப்போ இந்த பொண்ணு மட்டும் வந்துட்டு ஒரு பையனோட மெட்ராஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்லியிருக்க போதா வீட்டில்?
நீங்கள் என்னை திட்டினீங்க, என் தோழி வீட்டில் போய் இருந்த 2 நாள்னு சொல்லும் கதை. அப்படி தானே சொல்லுவாங்க கதை, வேற என்ன சொல்லுவாங்க? அப்போ அது எல்லாம் யாருக்கிட்டையும் உண்மை இருந்திருக்காது. எங்கே போகிறது? 12வது படித்த பயலுக்கு விவரம் தெரியாதெல்லாம் சொல்லாது. மெட்ராஸ் அழைச்சிட்டு போக தெரியுது, ஊரா முட்டை பொண்ணேன் விஷயம் தெரியாமல் இருக்குமா? இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட தான் அந்த பையன் உழுந்து தான் ஓடுனான். ஒரு கல்லை எடுத்துகிட்டு ஞானசேகர் அடிக்க தெரியல, தெம்பு இல்லை. அப்புறம் என்னடா உனக்கு பொம்பளை புள்ள சகவாசம்? பொம்பளை சோக்கு கேட்குதா? பொம்பளை சோக்கு ஒரு கல்லை எடுத்து அடிச்சிருக்கலாமா இல்லை ஞானசேகரை? சதுரி போய் ஒரு செங்கல் எடுத்து இருக்கிற செவ்வில் லாக்கு தான், மண்டை குழம்பி மண்டை போயிடும். கொலையே பண்ணிடுறேன், நாளைக்கு இந்த பெண்ணுக்காண்டி கொலை பண்ணுன்னு சொல்லு, உன்னை என்ன செஞ்சிட போகுது சட்டம்? பெண்ணின் கற்பை காப்பாற்று வந்தால் கொலை பண்ண, இதில் என்ன இருக்குது?
எல்லாருமே தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு தானே சார் இருப்பாங்க.
செல்ஃப் டிஃபென்ஸ் அதானம்மா. உன்னோட கற்பை காப்பாற்றி நீ கொலை பண்ணிக்கலாமா, தப்பு கிடையாதும்மா. சட்டம் அதை அனுமதிக்குது, அது ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ இப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து கூட இருக்க பார்த்துக்கணும். கூட இருக்கான் எப்படி இருக்கான், விட்டுட்டு ஓடுறவன் இருக்கான், விட்டுட்டு ஓடுறது, பேசாமல் உட்கார்றது, சண்டை போடுறது இல்லை. உன்னை நம்பி ஒரு பொண்ணு வருதுன்னா சண்டை போடணும்ல, சண்டை போடுறது கிடையாது. பொள்ளாச்சியில் நம்பி நம்பி தானம்மா போனீங்க எல்லாரும். அப்படி எப்படின்னா இவ்வளோ வீடியோ வெளியாச்சு. நம்பி போகிறதுக்கு என்ன இருக்குது? உங்கள் அப்பா அம்மாவை நம்பிப்போ, உன் அண்ணன் தம்பியை நம்பிப்போ, கல்யாணம் பண்ணா உன் புருஷனை நம்பிப்போ, அதுதான் சரியாக இருக்க முடியும். உன் புள்ள வளர்ந்துட்டானோ உன் புள்ள பின்னாடி போ, உன்னை பார்த்துப்பான். அதுதான் நல்லதும் கூட, அதுதான் அறமும் கூட, அதுதான் தர்மமும் கூட. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.